Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
வணக்கம். என்னுடைய பேரான அன்னராசா, அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தினுடைய வடக்கு மாகாண இணைப்பாளர். இன்றைய தினம் எங்களுடைய ஊடகவியலாளர் சந்திப்பின் பிரதான நோக்கம், இலங்கையினுடைய அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் எதிர்வரும் நாட்களிலே வடமாகாணத்தில் குறிப்பாக யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொள்ள இருப்பதாக செய்திகள் அறிகின்றோம். எனவே இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு வடக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 50,000 குடும்பங்களை பிரதிநிதிப்படுத்துகின்ற 2 லட்சம் மக்கள் சார்பாக ஜனாதிபதியிடம் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். அதிலும் குறிப்பாக தற்போதைய ஜனாதிபதி பிரதமராக இருந்தபோது 2016ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 5ஆம் திகதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பிரதமராக இருந்தபோது இலங்கை இந்திய மீனவர்களுடைய பேச்சுவார்த்தை தொடர்பாக இந்திய தலைநகர் புதுடில்லியிலே ஒரு இணக்கப்பாடு எட்டப்பட்டது. அந்த இணக்கப்பாட்டின் அடிப்படையிலே மீனவர்களுடைய பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்பதை வடக்கு கடற்றொழில் சமூகம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. எனவே இந்த வருடத்தின் முற்பகுதியில் கூட ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு வந்தபோது கூட மாவட்ட செயலகத்திலே கடற்தொழிலாளர்கள் ஆவலாக எதிர்பார்த்திருந்தனர், ஜனாதிபதியோடு கலந்துரையாடி மீனவர்களுடைய பிரச்சினைக்கு தீர்வு பெறலாம் என்று. ஆனால் ஜனாதிபதி 2 நிமிடம் கூட மீனவர்களை சந்திக்காது சென்று விட்டார். அது வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. இருந்தாலும் கூட நாளை 24, 25ஆம் திகதிகளிலே யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரும் எங்களுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை நாங்கள் வேண்டுவது, தற்பொழுது இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினைக்கு ஒரு பேச்சுவார்த்தை மூலம் ஒரு நிரந்தர தீர்வு எட்டுவதற்கு வழிவகுக்க வேண்டும். அதற்காக இந்திய பாரத பிரதமரோடு ரணில் விக்ரமசிங்கா பேசி யாழ்ப்பாணம் வருகை தரும் போது எங்களுக்குரிய தீர்வை அல்லது எடுத்த முயற்சியை தெரிவிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, இந்த பிரச்சினை தற்பொழுது இந்தியாவிலே தடைக்காலம் ஆரம்பித்திருப்பதனால் இந்த இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினையிலே ஒரு சிறிது இடைவெளி ஏற்பட்டு 6ஆம் மாதம் 15ஆம் தேதிக்கு பிற்பாடு இந்தியாவிலே இருந்து தமிழ்நாட்டிலே இருந்து இந்த மீன்பிடி தடைக்காலம் நிறைவு செய்து மீனவர்கள் இலங்கை கடலிலே மீன்பிடிக்க வருவதற்குரிய ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ந்தும் இந்த வடக்கு கடற்றொழிலாளர்கள் இலங்கை அரசாங்கத்தினாலும் அல்லது இலங்கை ஜனாதிபதியினாலும் புறக்கணிக்கப்படுகிறாரா அல்லது புறக்கணிக்க எத்தனிக்கின்றார்கள். ஏனென்று கேட்டால், கடந்த யுத்தம் முடிந்ததில் இருந்து இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சனையால் வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது, கடல் சூழல் பாதிக்கப்படுகிறது. இதற்கு தீர்வு தாருங்கோ தீர்வு தாருங்கோ என்று கடற்றொழில் சமூகம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தபோது கூட இலங்கை அரசாங்கம் பாராமுகமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதவியேற்றத்துக்கு பிற்பாடு வடக்கு கடற்றொழில் சமூகம் 20க்கும் மேற்பட்ட போராட்டங்களையும் பல மகஜர்களையும் ஜனாதிபதிக்கு அனுப்பி ஜனாதிபதியும் சரி ஜனாதிபதியினுடைய பணிக்குழாமும் சரி இன்று வரை பதிலளிக்காமல் மௌனமாக இருக்கிறது. எங்களுக்கு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. நாங்கள் வடக்குக்கு வருகிற ஜனாதிபதியை வேண்டுவது, நாங்கள் இலங்கை மக்களா அல்லது நீங்கள் எங்களை இலங்கை மக்களாக அங்கீகரிக்கவில்லையா? எங்களுடைய பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு பெறவில்லையா? ஏன் நீங்கள் இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சனையிலே மௌனம் காக்கிறீர்கள்? உங்களுடைய மௌனத்தை எங்களுக்கு பலத்த சந்தேகம் ஏற்படுகிறது. ஒரு ஜனாதிபதியாக இருந்து ஒரு இறமையுள்ள நாட்டிலே கடற்றொழிலாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று தொடர்ந்து எங்களுடைய பாதிப்புகளையும் எங்களுடைய வலிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருந்து கூட நீங்கள் மௌனமாக இருக்கிறீர்கள். நாங்கள் கேட்பது உங்களுடைய அபிவிருத்தி எங்களுக்கு இரண்டாம் கட்டம். எங்களுடைய கடலிலே நாங்கள் சுதந்திரமாக தொழில் செய்து நாங்கள் வாழக்கூடிய வழியை நீங்கள் ஏற்படுத்துங்கள். உங்களுடைய அபிவிருத்தி எங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் அபிவிருத்தி என்ற மாயையை செய்து கொண்டு வடக்கிலே ஒரு சமூகத்தை கடலை விட்டு அந்நியப்படுத்தும் செயல்பாட்டை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா செய்கிறாரா என்று எங்களை கேட்க தோன்றுகின்றது. ஏனென்று கேட்டால் அனுப்பின கடிதத்துக்கு பல பதில் இல்லை. வடக்கிலே மிகப்பெரிய பூதாகரமான பிரச்சனையாக மீனவர்கள் பிரச்சனை இருக்கிற போது அதை கண்டுகொள்ளாமல் ஒரு ஜனாதிபதி இருக்கிறார் என்றால் இவர் மக்கள் மீது அக்கறை இல்லையா, அல்லது நாங்கள் இலங்கை மக்கள் இல்லையா? ஆகவே ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் எங்களுடைய பிரச்சனைக்கு 2016ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 5ஆம் தேதி டில்லியிலே எட்டப்பட்ட தீர்வின் அடிப்படையிலே ஒரு பேச்சுவார்த்தை மூலம் தமிழ்நாட்டோடு இந்தியாவோடு ஒரு சுமூகமான தீர்வை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் வடக்குக்கு வரும்போது அதற்குரிய ஆவணையை செய்ய வேண்டும் என்று 2 லட்சம் மக்கள் சார்பாக நாங்கள் மரியாதைக்குரிய ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்களை வேண்டுகின்றோம். இல்லையேல் நீங்கள் எங்களை இந்தியாவோடு இணைச்சு விடுங்கள், நாங்கள் இந்தியாவிடம் இருந்து எங்களுக்கு தீர்வை பெறுகிறோம். அல்லாட்டி இந்த பிரச்சனையை உங்களால் தீர்க்க முடியாவிட்டால் நீங்கள் வடக்குக்கு வரும்போது அதை வடக்கு கடற்றொழில் சமூகத்திடம் நீங்கள் ஒப்படையுங்கள். நாங்கள் அதை ஏற்று இந்தியாவோடும் தமிழ்நாட்டோடும் எங்களுடைய தொப்புள் கொடி உறவோடும் பேசி நாங்கள் இதுக்கு முடிவுக்கு வருகிறோம். எனவே மன்றாட்டமாக ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தர வேண்டும். இல்லையேல் எங்களிடம் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்குரிய ஆணையை நீங்கள் யாழ் மாவட்டத்தில் வழங்க வேண்டும். வெறுமனே அபிவிருத்தி என்ற மாயையை நீங்கள் கொண்டு வந்து வடக்கிலே காட்டுவது போல் காட்டி கடற்றொழிலாளர்களையும் கடலையும் அந்நியப்படுத்துகிற செயல்பாடும் எங்களை கடலை பல்தேசிய கம்பெனிகளுக்கு விற்கின்ற செயல்பாடும் ஜனாதிபதி தலைமையிலே தான் மிக மிக மோசமான செயல்பாடு வடக்கிலே நடைபெறுகிறது. கடந்த ஜனாதிபதிகள் இருந்த காலங்கள் கூட வடக்கு கடற்றொழில் சமூகம் இப்படியான பாதிப்புகளையும் நெருக்கடிகளையும் எதிர்கொள்ளவில்லை. ஆனால் ரணில் விக்ரமசிங்கே ஐயா அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கும் போதுதான் கடற்றொழில் சமூகம் மிகப்பெரிய பாதிப்பையும் சொல்லன்னா துயரங்களையும் ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக உங்களுக்கு கீழ் இருக்கின்ற போலீஸ் திணைக்களத்திலே பல முறைப்பாடுகள் எங்களுடைய தொழில் அளிக்கப்பட்டிருக்கின்ற செய்தும் கூட இன்று வரை நடவடிக்கை இல்லை. எனவே நீங்கள் யாழ் மாவட்டம் வரும்போது கடற்றொழிலாளருடைய பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். அதே போன்று தமிழ்நாட்டிலே ராமேஸ்வரம், காரைக்கால், நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளிலே இருக்கின்ற இந்தியாவினுடைய இழுவைமடி செய்யும் கடற்றொழிலாளர்களுக்கு நாங்கள் வடக்கு கடற்றொழில் சமூகம் சார்பான தாழ்மையான வேண்டுகோள் ஒன்றை விடுகின்றோம். உங்களுடைய தடைக்காலம் நிறைவு பெற்றதும் 2 மாதங்களுக்கு மீண்டும் அந்த தடைக்காலத்தை நீடித்து இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினையை பேச்சுவார்த்தை மூலம் நாங்கள் தீர்வு காண வேண்டும். அந்த தீர்வு உங்களுக்கும் சால சிறந்ததாக அமையும், எங்களுக்கும் எங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இலங்கை இந்திய கடல் பரப்பிலே கடல் சூழலை நாங்கள் பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலப்பாட்டை உருவாக்க வேண்டும். கடல் சூழலை நம்பித்தான் நீங்களும் இருக்கிறீர்கள், நாங்களும் இருக்கிறீர்கள். அந்த சூழலை நீங்கள் தொடர்ந்து அளிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எனவே இந்த தடைக்காலம் நிறைவு பெற்றாலும் கூட நீங்கள் முதலாளி வர்க்கம் 2 மாதம் இந்த தடைக்காலத்தை நீடித்து இலங்கை இந்திய அரசுகளுக்கு அழுத்தத்தை கொடுத்து ஒரு சுமூக தீர்வை எட்டுவதற்கு நீங்கள் அந்த விட்டுக் கொடுப்பை வடக்கு கடற்றொழில் சமூகத்தைச் சேர்ந்த 4 மாவட்டம் கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்ட கடற்றொழிலாளர் சார்பாக தமிழ்நாட்டிலே இருக்கின்ற இழுவைமடி தொழிலாளர்களை நாங்கள் வேண்டுகின்றோம். அந்த தடைக்காலத்தை 2 மாதம் நீடித்து கடலையும் கடல் சூழலையும் நாங்கள் பாதுகாப்பதற்கு 2 அரசாங்கங்களையும் வலியுறுத்தி ஒரு தீர்வு எட்ட நீங்கள் ஒத்துழைப்பு வழங்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
வணக்கம். நான் கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் வடமராட்சி வடக்கு சமாசத்தின் உபதலைவர் நாவண்ணா வர்ணகுலசிங்கம். இப்போ இன்றைக்கு எமது வடக்கு வடமராட்சி கிழக்கு வடமராட்சி வடக்கு பகுதிகளில் சுருக்கு வர தடை செய்யப்பட்ட தொழில்கள் அனைத்தையும் இந்த வெத்திலக்கேணியில் இருக்கிற கடற்படை அதிகாரிகள் உண்மையாக அவர்களை அரெஸ்ட் பண்ணி பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளிடம் ஒப்படைத்து வருகிறார்கள். அந்த வெத்திலக்கேணி கடற்படையினருக்கு நாங்கள் எத்தனை இருக்கா நன்றி சொன்னாலும் தகும். ஏனென்று சொன்னால் இதுபோல நடவடிக்கைகளை தொடர்ந்து செய்து இந்த தடை செய்யப்பட்ட தொழில் அனைத்தையும் கைது செய்யணும் என்று சொல்லி நாங்கள் வெத்திலக்கேணி கடற்படையை கேட்டுக்கொண்டு பருத்துறை காங்கேசன்துறையில் இருக்கிற கடற்படையிலே நாங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும் சொன்னால் இப்போ திரும்பியும் கடலில் இந்தியாவில் வடமராட்சி பகுதியிலேயும் வந்து பல வழிய லைட்டுகள் எல்லாத்தையும் கட்ட வழிகிட்டு இருக்கிறார்கள். அதுகளை நீங்கள் ஆராய்ந்து தடை செய்யப்பட்ட லைட் தொழில் என்றாலும் சரி என்ன தொழில் என்றாலும் சரி எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி அது பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் மூலமாக கையளிக்கப்பட்டு கோர்ட்டிலே ஒப்படைக்கப்பட்டு வழக்குகள் தொடர்ந்து இதுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கு நாங்கள் கடற்படை அதிகாரிகளை நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இப்போ கடந்த சில மாதங்களாக வெத்திலக்கேணி கடற்படையாலே கைது செய்யப்பட்ட சுருக்குவல தொழில்கள் சட்டவிரோதமாக நைட்டிலே சுழியோடி அட்ட தொழில்கள், அதே மாதிரி லைட் பாய்ச்சி மீன்பிடித்த படகுகள் என்று சொல்லி வெத்திலக்கேணி கடற்படையினால் கைது செய்யப்பட்டு பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. ஒப்படைக்கப்பட்ட சுருக்கு வலைகள் சகல மற்ற படகுகளும் வந்து இதுகள் வந்து எத்தனை படகுகள் எத்தனை சுருக்கு வலைகள் கோர்ட்ஸிலே பாரப்படுத்தப்பட்டிருக்கு, வழக்கு தொடரப்பட்டிருக்கு. எத்தனை வந்து வழக்கு தொடரப்படவில்லை. ஏனென்று சொன்னால் இது சம்பந்தமான கடற்படை அதிகாரி உண்மையாக வெத்திலக்கேணி கடற்படையினர்கள் வந்து இது அறிக்கையை வெளியில் விடணும். நாங்களும் இந்த அறிக்கைகளை நாங்கள் எங்கள் இந்த கையில் எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளும் வந்து எத்தனை சுருக்கு வலைகள் வந்து கடற்படையால் கைது செய்யப்பட்டு எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டது, எத்தனை சட்டவிரோதமான தொழில்கள் வந்து அரசு கைது செய்யப்பட்டு எங்கள்கிட்ட ஒப்படைக்கப்பட்டது, இது சம்பந்தமான பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் இதனுடைய அந்த அறிக்கையை வெளியில் விடணும். தயவு செய்து வடமராட்சி கிழக்கு வடமராட்சி வடக்கு கடத்தொழில் சங்கங்கள் இருந்தாலும் சரி, கடத்தொழில் மக்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வுகள் இருங்கள். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. பிடிக்கப்பட்ட சில தொழில்கள் வந்து சில சுருக்கு வலைகள் வந்து கோர்ட்ஸிலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, பாரப்படுத்தப்பட்டிருக்கு. சில சுருக்கு வலைகள் வந்து இப்போ இரணப்பால் என்றாலும் சரி, கட்டக்காட்டு பகுதியில் என்றாலும் சரி, திருப்பி அந்த வசதி வாய்ந்த சில இதுகளால் தங்களது சலுகை அடிப்படையில் திருப்பி கொடுக்கப்பட்டது மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஒன்று எழுகின்றது. இந்த சந்தேகங்கள் அடிப்படையில் இது சரியான சம்பந்தப்பட்ட பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் இதுக்குடைய பதில் செய்ய சொல்ல வேணும். எத்தனை சுருக்கு வலை கடற்படையால் பிடிக்கப்பட்டு எங்களுடைய ஒப்படைக்கப்பட்டிருக்கு, எத்தனை சட்டவிரோதமான தொழில்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கட்டாயமாக இந்த அறிக்கை வெளியில் விடணும். எங்களுக்கு சந்தேகமாக ஏற்படுகிறது. ஏனென்று சொன்னால் இதாக எத்தனை சுருக்கு வலைகள் வழக்கு தாக்கல் செய்கிறீர்கள், வழக்கில் கொடுத்திருக்கிறீர்கள், தடை செய்யப்பட்ட தொழில் சம்பந்தமாக எத்தனை பேரை கொடுத்துருக்கீங்களா, எத்தனை பேரை கொடுக்கல, என்ன காரணத்துக்கு பேரும் கொடுக்கல. பிடித்து உண்மையானபடி கடற்படையை வந்து கைது செய்யப்பட்டு உடனடியாக பொறுப்பாக அதிகாரி கொடுத்த உடனே வந்து இது வழக்கு தாக்கல் செய்ய வேணும். அப்போ இந்த அறிக்கையை உடனடியாக நீங்கள் வெளியில் விடணும். இது மக்கள் மத்தியில் இது வெளியில் வரணும். ஏன்னு சொன்னால் எத்தனை சுருக்கு வலைகள் பிடிக்கப்பட்டது, எத்தனை படகுகள் பிடிக்கப்பட்டதுன்னு சொல்லி. ஏன்னா இதுவரையில வந்து ஒன்றும் வெளியில் விட இல்லை. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தயவு செய்து நீங்கள் இந்த அறிக்கையை வெளியில் விடணும். நாங்களும் இது எத்தனை நாங்களும் இன்றைக்கு தகவல் எடுத்திருக்கிறோம். கடற்படையிலிருந்து எத்தனை சுருக்கு வலைகள் பிடிக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டிருக்கு, எத்தனை சட்டவிரோதமான தொழில்கள் பிடிக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டு நாங்கள் தகவல் எடுத்திருக்கிறோம். தயவு செய்து பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் இது இந்த நடவடிக்கைகளை செய்யுங்கோ. இன்றைக்கு இதுக்கு வந்து கடற்தொழில் அமைச்சரும் வந்து இதுக்கு எங்களுக்கு பதில் சொல்லணும். இது தடை செய்யப்பட்ட தொழில் எத்தனை பிடிக்கப்பட்டிருக்கு, எத்தனை வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, எத்தனை வழக்கு தாக்கல் செய்யலை, எத்தனை படகுகள் பிடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கட்டாயமாக இது கடத்தொழில் அமைச்சருக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. அவரும் இதை உடனடியாக பப்ளிக்கான முறையில் இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோட கதைக்கு இதை வெளியில் விடணும். இது சும்மா வந்து நாங்கள் இந்த கடல் தொழில் அமைச்சர் வருவார், அங்கே முழு இடமும் போகிறார், முழு இடமும் திரிகிறார், அங்கே கூட்டம் வைக்கிறார், அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி இந்த மக்களுக்கு பூச்சாண்டி காட்டுற மாதிரி இதையும் வந்து மலப்பக்கூடாது. ஏனென்று சொன்னால் கடத்தொழில் அமைச்சராக வந்த காலத்திலேருந்து நாங்கள் இந்த கலங்கர விளக்கம் இந்த வெளித்த விட்டை நாங்கள் திருத்தான்னு சொல்லி கேட்டு நாங்கள் கலைச்சு போனோம்.
ஏனென்று சொன்னால் காற்று புயல் காலத்தில் அது ஒரு 45-50 கிலோமீட்டருக்கு அங்காலே அந்த வெளிச்சவிடு அந்த லைட் எங்களுக்கு தெரியும். அதை வச்சு தான் எங்கள்கிட்ட மீனவர்கள்லாம் கூடியவங்க தொழில் செய்து கொண்டிருந்தவர்கள். இன்றைக்கு அதை திருத்தி தான் சொல்லி நாங்கள் இன்றைக்கு கடத்தொழில் அமைச்சராக வந்த காலத்தில் இருந்து நாங்கள் கேட்டுக்கொண்டு தான் இருந்தோம். நாங்கள் எத்தனையோ கடிதமும் கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி இந்த கடல் அணைகள் புயல் வந்தால், காற்று புயல் வந்தால் இந்த படகுகள் கட்ட முடியல. கரையோரம் வந்து யாரும் பார்க்கலாம், எவையும் பார்க்கலாம். இந்த படகுகள் ஒன்றோட ஒன்று இடிபட்டு கரையில் இடிபட்டு கல்லோட போய் போது இன்றைக்கு உண்மையாக அவ்வளோ கேவலமான நிலையால் இன்றைக்கு கடத்தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த பார்கள் புனரமைக்கப்பட இல்லை. இன்றைக்கு வந்த காலம் பிடிச்சதை நாங்களும் கேட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் முழுடமும் திரிகிறேன். எங்கே போனாலும் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், உடனே செய்கிறேன், இந்த இதை செய்கிறேன். என்ன செய்தது? கேட்டால் விவசாயிகளுக்கு மானியம் இது கொடுக்க போறாராம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது கொடுக்க போறாராம். அப்போ அதே மாதிரி ஏன் கடத்தொழில் கொடுக்கல? இப்போ இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு 22ஆம் தேதி 23ஆம் தேதி வரையும் கடத்தொழில் மக்களை தொழிலுக்கு போகணும்னு சொல்லி அறிவிச்சு கொண்டிருக்கிறேன். அப்போ இதுகளுக்கெல்லாம் யார் கொடுக்குறது? இந்த யார் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யார் மானியம் கொடுக்குறது? யார் நிவாரணம் கொடுக்குறது? சும்மா வந்து பூச்சாண்டி காட்டாமல் இனிமேல் மக்களுக்குரிய நடவடிக்கை இனிமேல் நல்ல மாதிரி செய்யுங்க. கடத்தொழில் அமைச்சரை நாங்கள் கேட்கிறது தான், முதல்ல இந்த வெளிச்ச விட திருத்துக்கோ. இன்றைக்கு இந்த வெளிச்ச விட ஏன் உங்களால் திருத்த முடியல? ஏன் கடத்தொழிலுக்கு காசு ஒதுக்கப்பட இல்லையா? அந்த காசுகள் எல்லாம் எங்க ஒதுக்கப்பட்ட காசு? இன்றைக்கு கடத்தொழில் அமைச்சராக வந்து எத்தனை வருஷமாச்சு? இந்த கடத்தொழில் மக்களுக்கு என்ன செய்த நீங்கள்? கடல் வளத்தை அழிக்கிற வேலையை தான் செய்திருக்கிறீர்கள். அழிக்கிற தொழிலுக்கு தான் நீங்கள் முண்டு கொடுக்கிறீர்கள். அழிக்கிற தொழிலாளருக்கு தான் ஆர்வம் கொடுக்கிறீர்கள். உண்மையின்படி நாங்கள் எங்கட கடல் வளத்தை பாதுகாக்கணும், கடல் வளத்தை பாதுகாக்கணும், எங்கட கடல் மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை பார்க்கணும் தான் நாங்கள் கத்தி கொண்டிருக்கிறோம். எங்கட வீட்டுக்கு நாங்கள் கத்தியில எங்கட கடல் வளம் அழியுது அழியுது, இது அழிஞ்சால் வரும் சந்தடி நாங்களே வாழ முடியலை, இது வருங்கால சந்தடி எப்படி வாழ போதும்? அதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி இன்றைய வரை நடவடிக்கை எடுக்கல. ஆனால் நீங்கள் சட்டவிரோதமான தொழிலுக்கு தான் முன்னுரிமை வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். இந்த கடல் வளம் அழிஞ்சால் அடுத்த காலம் எங்கே போகிறோம்? இன்றைக்கு எத்தனையோ நாடுகள் எத்தனையோ இடங்கள் பவளப்பாறை அழியுது, பவளப்பாறை அழிகிறதால மீனினம் இல்லால் போதுன்னு சொல்லி அவங்கள அறிக்கை விட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு நேரா நிறுவனம் சகல நிறுவனங்களும் உடந்தையா இருக்கு. அழிவு தொழிலுக்கு தான் அவங்களும் உடந்தையா இருக்கிறாங்க. அது நீரியவளத்துறையாக இருக்கலாம், நேரா நிறுவனமாக இருக்கலாம், நெட்டா நிறுவனமாக இருக்கலாம், கரையோர பாதுகாப்பு திணைக்களமாக இருக்கலாம். எல்லாரும் வந்து அழிவுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்களே தவிர எங்களது வளத்தை காக்கிறதுக்கோ, எங்களோட வளத்தை எங்களோட கடல் வளத்தை காப்பாற்றி எங்களோட மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை முன்னேற்றி எங்களோட மக்கள் சுபிட்சமாக வாழணும்னு சொல்லி எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லை. தயவு செய்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அத்தனை பேரும் உடனே எங்களோட கடல் வளத்தை பாதுகாத்து நாங்கள் சுதந்திரமாக தொழில் செய்யறதுக்கு வழிவகுக்கணும் என்று சொல்லி சகலரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.